Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீடு காலி பண்ணும் பொழுது, அதாவது வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும் பொழுது நாம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இது. எப்பொழுதுமே நம்ம வீடை காலி பண்ணும் போது வீடெல்லாம் ஒற்றை அடிச்சு சுத்தம் பண்ணிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பழைய வீட்டுல இருக்கிறத சுத்தமா ஒற்றை அடிக்க கூடாது, பெருக்கி அள்ளி போட்டுட்டு அப்படி செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படியே நம்ம சுத்தம் பண்ணாலும் அதுல ஒரு நாளாவது நம்ம இருந்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறது தான் வழக்கம். ஹவுஸ் ஓனர் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை செய்வோம். ஆனா அதை நம்ம செய்யக்கூடாது. வீடெல்லாம் நம்ம அப்படி சுத்தம் பண்ணினா கூட, ஒற்றை அடிச்சு நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணினா கூட மேலும் ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் அந்த வீட்டுல இருந்துட்டு போகிறது தான் ரொம்பவே நல்லது. இது அனைவரும் கடைபிடிங்கள். இது உங்களுக்கு நல்ல நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த வீட்டை விட்டு அத்தனை நாட்கள் நீங்க அந்த வீட்டுல வாழ்ந்திருக்கீங்க, உங்களோட சுவாசம் மொத்தமும் அந்த வீட்டுல இருக்கும். அதை நீங்க காலி பண்ணும் போது ஒரு மஞ்சள் தூள் பாக்கெட் வாங்கிக்கோங்க. ரொம்ப பெரிய அளவுல இல்ல, ஒரு சின்ன அளவுல வாங்கி நீங்க பூஜை அறை வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பூஜை அறையில் இந்த மஞ்சள் தூள் பாக்கெட் தூள் முழுவதையும் கொட்டி விட்டு போங்கள். போகும் பொழுது வேற வீட்டுக்கு போறீங்கல்ல, அந்த வீட்டுல நிறைய உங்களுக்கு செல்வ வளமும் நீங்க நிறைய பிரச்சனை இல்லாம வாழக்கூடிய தகுதியும் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஏன் அப்படின்னா, நீங்க வாழ்ந்த வீடு அதுக்கு நன்றி சொல்ற விதமாகவும், அந்த வீட்டில் இத்தனை வருடங்கள் நீங்க வாழ்ந்ததுனால அந்த வீட்டில உம் சீதேவி நிறைந்திருக்க வேண்டும் என்றும் நீங்க மனதார வணங்கி விட்டு அந்த மஞ்சத்தூளை கொட்டிட்டு நீங்க போகும் பொழுது உங்களுடன் மூதேவி வெளியே சென்று விடுவாள், உங்களுடன் சீதேவி வந்து விடுவாள். இதுதான் அதோட விளக்கம். நீங்க அந்த மாதிரி செய்து பாருங்க. வேற வீட்டுக்கு போகும்போது நீங்க வீட்டுக்குள்ள போகும் பொழுது, வாடகை வீட்டுக்குள்ள பால் காய்ச்சி போகும் பொழுது முதலில் நிறைகுட தண்ணீரும் கல் உப்பும் மஞ்சள் தூளும் கண்டிப்பாக நீங்க எடுத்துட்டு போகணும். அப்படி முதல் முதலில் நீங்க அதை தான் எடுத்துட்டு போகணும். அதுக்கப்புறமா உங்க வீட்டுல கொஞ்சம் குடும்பமா நீங்க போறீங்க அப்படின்னா அரிசி புடைப்போம் இல்லையா, அந்த முறத்தில் அரிசி, பருப்பு, புளி, காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி பொருட்களை நம்ம முறத்துல எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு பால் காய்ச்சி எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் இந்த முறத்தை அப்படியே வச்சு கல் உப்பு வைத்து மஞ்சள் தூளையும் ஒரு டப்பால பிரிச்சு டப்பால போட்டு வச்சு, அதுக்கப்புறமா நீங்க விளக்கேற்றி வைத்து நீங்க காய்ச்சிய பாலை பொங்கி வழியும் அந்த பாலை நீங்க அந்த தீபத்து முன்னாடி வச்சு தூப தீப ஆராதனைகள் அத்தனையும் காமிச்சு அந்த நாள் நீங்க அந்த வீட்டுல கண்டிப்பாக சமையல் செய்து அனைவரும் சாப்பிட வேண்டும். ஆனால் ஆனால் அன்னைக்கு நீங்க சாம்பார் தான் வைக்கணும், வேற எந்த குழம்பும் வைக்க கூடாது. துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வைத்து நிறைய காய்கறிகள்லாம் போட்டு அவியல் வைத்து ஒரு அப்பளம் பொரித்து ஒரு இனிப்பு பாயாசம் ஒன்று வைத்து நீங்க அன்னைக்கு சாப்பிடணும். இந்த மாதிரி செஞ்சு யாருக்காவது ஒரு ஆளுக்கு உங்கள் குடும்பத்தில் இல்லாம வேற யாருக்காவது ஒரு ஒண்ணு அல்லது மூன்று பேரை கூப்பிட்டு நீங்க சாப்பாடு போடணும். உங்களுக்கு ஒரு மூன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்க வேண்டும். தாம்பூலம் என்றால் வெத்தலை, பூவு, மஞ்சள், குங்குமம், அதில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து கொடுக்கலாம். ஒரு ஒன்பது பேருக்காவது நீங்க காய்ச்சிய பாலை பச்சை கற்பூரம், ஏலக்காய், சர்க்கரை போட்டு அந்த பாலை ஒரு ஒன்பது பேருக்காவது காய்ச்சிய பாலை நீங்க கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நீங்க போற வீட்டுல எவ்வளவு செல்வ வளத்தோட இருக்க போறீங்கன்னு பாருங்க. ஒரு பால் காய்ப்பு அப்படின்னாலே இதுதான் முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய விஷயம். நம்ம பெரிய கோடி கணக்குல லட்சக்கணக்குல நம்ம செலவு பண்ணி பால் காய்ச்சினாலும் சரி, சொற்பமான முறையில பால் காய்ச்சினாலும் சரி, அதோட அடிப்படை விஷயங்கள் இதுதான். நம்மோடு வாசம் செய்வது கல் உப்பு, அந்த முறம், அரிசி பருப்பு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியம். இந்த மேல்படி சொன்ன விஷயங்களை நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வச்சிருந்து நீங்க இதையெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் குடி போகின்ற வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும், தன லாபம் கிடைக்கும், தொழில் மேன்மை கிடைக்கும், உங்களுக்கு எந்த தடங்களும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க நன்றாக வாழ வழிவகுக்கும். முதல் முதலில் ஒரு வீட்டுக்கு வந்து பவுண்டேஷன், அதாவது அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நாம குடி குடி போகின்ற வீட்டிற்கு பால் காய்ச்சுதல் என்பது, அந்த பால் காய்ச்சுதல் முறையை நீங்கள் சரியாக செய்துவிட்டால் அந்த இல்லத்தில் இருக்கும் நாட்கள் எல்லாமே சுப நாட்களே. அந்த பால் காய்ச்சுற நாள் கண்டிப்பாக எப்போ செய்றீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலையில ஆறு ஏழுக்குள்ள செய்யறது ரொம்பவே நல்லது. அப்படி செய்ய முடியாட்டினா கால நேரம் எதுவுமே நீங்க பார்த்தா பரவாயில்லை, பிரம்ம முகூர்த்தத்துல செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜையை முடிச்சிட்டு மத்தியான நேரத்துல நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடலாம். அதனால தவறு ஒன்றும் இல்லை. அவ்வளவு அதிகாலையிலே எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, மத்தியானம் செய்து கொள்ளலாம். இதே மாதிரி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன், வீட்டை விட்டு காலி பண்ணும் பொழுது பழைய வீட்டில் மஞ்சத்தூள் பாக்கெட் வாங்கி கொட்டி விட்டு வாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதை செய்ய தவறாதீர்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க நீங்க அத்தனை நாள் இருந்த எவ்வளவுதான் சண்டை சச்சரவுகள் அந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டை விட்டு நீங்க காலி பண்ணும்போது அந்த உரிமையாளர்களிடம் நீங்க சாந்தமாக பேசி அவர்களிடம் மனம் குளிர வச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. முடிந்தால் அந்த வீட்டு பெண்மணிக்கு ரவிக்கையும் புடவையும் அந்த வீட்டு ஆணுக்கு வேஷ்டியும் சட்டையும் எடுத்து கொடுத்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியம். பகை என்பது காலங்காலமா நம்மளோட இருக்கிறது இல்ல, அப்பப்ப மறக்கிற விஷயங்கள் தான் நல்லது. அதை நம்ம சேர்த்து கொண்டு பழிவாங்கி கொண்டு இருப்பதெல்லாம் நல்லதே இல்லை. அதெல்லாம் மறந்துட்டு அவங்கள மனசுக்குள்ள நல்லவங்களோ கெட்டவங்களோ அது அவரவர் விருப்பம். நாம நல்லவங்களா அந்த இடத்துல இருந்து இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது நாம போற வீட்டுல ரொம்பவே நன்றாக இருப்போம். செய்து பாருங்கள், மிகவும் அருமையா உங்களுக்கு பதிவு உங்களுக்கு வேலை செய்யும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.